திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜெயக்குமாரை ஆதரித்து திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம்.
மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த உதவாக்கரை ஆட்சியில இருந்தால் இந்த நாட்டுக்கு கெடுதல் தான். அதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு அந்த கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், நீட் தேர்விலிருந்து உங்களால் விலக்கு வாங்க முடிந்ததா? இன்னைக்கு உங்க தேர்தல் அறிக்கையில சொல்றீங்களா, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்குன்னா, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் மன்றத்தில், சட்டமன்றத்தில் பல முறை இந்த பிரச்சனையை சுட்டிக்காட்டி இருக்கிறோம். 2 முறை சட்டமன்றத்தில் அதை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சு ஒரு தீர்மானம் போட்டு ஏகமனதாக கவன ஈர்ப்பு தீர்மானத்தில், ஒத்திவைப்பு தீர்மானத்தில், நேரமில்லா நேரத்தில் எப்பொழுது வாய்ப்பு எனக்கு கிடைக்கிற போதெல்லாம் அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பிரச்சனையை நான் பல முறை சுட்டிக்காட்டி இருக்கிறேன். ஆக 2 முறை சட்டமன்றத்திலே தீர்மானம் போடப்பட்டு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது, டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில அதற்கு அழுத்தத்தை இந்த ஆட்சி தந்ததா? எடப்பாடி எத்தனை முறை டெல்லிக்கு போயிட்டு வந்திருப்பாரு? ஓபிஎஸ் எத்தனை முறை போயிட்டு வந்திருப்பாரு? ஏன் அங்க இருக்கக்கூடிய மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறாரு? அங்க இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் நினைச்ச நேரத்தில் வந்து போய் கொண்டிருக்கிறார்களே, ஏன் பேச முடியலையா? கேட்க முடியலையா? அழுத்தம் தர முடியலையா? ஆனால் இப்போ தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லுகிறீர்கள்? நீட் தேர்வை நாங்க ரத்து செய்வோம். யாரை ஏமாற்ற? தமிழ்நாட்டு மக்கள் இழிச்சவாயர்களா? நீங்க நீட் தேர்வை உள்ள கொண்டு வந்தது மட்டும் இல்ல, அதற்கான பயிற்சிகள் எல்லாம் எங்கு பார்த்தால் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை மாநில அரசு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டுக்கும் தயாராயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு ஊரை ஏமாற்றக்கூடிய வகையில அந்த உறுதியை உங்களுடைய தேர்தல் அறிக்கையில வெட்கம் இல்லாமல் சொல்லி இருக்கிறீர்கள். நான் கேட்கிற, கஜா புயல் ஏற்பட்டுச்சு, டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் பல கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறது. ஆக அந்த டெல்டா பகுதியை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில்